நடிகரும் நக்கல் மன்னன் காமெடி மன்னனாகிய நடிகர் கவுண்டமணி அவர்களின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் தினம் இன்று. அவரை பற்றி பல விஷயங்களை இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். உண்மைகளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் வருடம் கோயம்புத்தூர் சேர்ந்த வல்லகுண்டா என்ற ஒரு கிராமத்தில் சிற்றூரில் கருப்பையா தம்பதிக்கு பிறந்தவர்தான் நமது சுப்பிரமணியன் என்ற கவுண்டமணி அவர்கள். இவர்களுக்கு உடன் பிறந்த ஒரு சகோதரி ஒருத்தர் இருக்கிறார்கள். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் சில நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்வார். அங்கே அவங்க ஊரில் ஊர் கவுண்டர் என்ற ஒரு பிரமாணமான ஒரு நாடகத்தில் அவர் நடித்து அந்த நாடகம் மிக சிறப்பாக அமைந்ததால் ஊரில் உள்ள மக்கள் எல்லோருமே சுப்பிரமணியை அழைத்து மிக பிரமாதமாக பாராட்டுகளை தெரிவித்தார்கள். அதற்கடுத்து தன்னோட பதினைந்து வயதிலே இவர் சென்னைக்கு புறப்பட்டு வந்து தன் அக்கா ஒரு நாடக கம்பெனியிலே சேர்த்து விட்டார்கள். பாய்ஸ் நாடகமும் ஜோதி நாடக கலையிலும் சேர்ந்து பல நாடகங்களில் பல திறமைகள் அற்றவராக நடித்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் நடிகர் நாகேஷ் அவர்கள் நடித்த சர்வசுந்தரம் என்ற திரைப்படத்தில் அந்த சில காட்சிகள் வருவது போல தான் நடித்திருந்தார். அதுதான் இவர் ஆரம்ப காலகட்டத்தில் இருபத்தாறு வயதிலே திரைத்துறையில் நுழைந்தார். சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த ராமன் எத்தனை ராமன் என்ற திரைப்படத்தில் வசனங்கள் கொஞ்சம் அனல் பறக்க இது பண்ணார். பதினாறு வயதிலே என்ற திரைப்படத்தில் தான் கொஞ்சம் பிரபலமாகி பல திரைப்படங்களில் பல நாடக மேடைகளில் நடித்த நாயகன் கவுண்டமணி அவர்கள் அந்த ஆரம்ப காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா தன்னோட பள்ளி பருவத்தில் யார் கூடயும் அதிகமாக பழகும் தன்மை கிடையாது, பேசவும் மாட்டார். ஒரு அமைதியான குணம் படைத்தவர். இவர் திரைத்துறைக்கு வந்ததிலிருந்து ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு விஷயம் பேசும் போனே கவுண்டிங் டப் டப்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அதனால தான் இவரை கவுண்டமணி என்று அழைக்கப்பட்டது. அப்படியே சில காலங்கள் கடந்து வந்த போது திரைத்துறையில் பல படங்களில் நானூற்றம்பது படங்கள் நடித்திருக்கிறார். எழுநூற்றி ஐம்பது குணச்சித்திர வேடங்கள் மற்ற பல வேடங்களில் நடித்திருக்கிறார். பல படங்களில் நடிகராகவும் பல படங்களில் வில்லனாகவும் பல படங்களில் காமெடி நடிகனாகவும் நடித்த இவர் சத்யராஜிடம் அதிகமாக பழகுவார். நக்கல் நையாண்டி என்றாலே சத்யராஜிடம் தான். இருவருமே ஒரு ஒற்றுமை உள்ளவர்கள் தான். நக்கல் நையாண்டி என்று சொன்னாலே இவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேச்சாளராக இருந்தாலும் பேச்சுக்கு ஏற்றவாறு கவுண்டிங் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல் தன்னை ஒரு நடிகன் என்று பெருமிதம் கொள்ள மாட்டார். ரோட்டில் நடந்து போனால் கூட ஐயோ நடிகர் என்ற பெருமிதம் கொள்ள மாட்டார். எல்லாரும் மனுஷந்தாயா என்ற ஒரு உணர்வு உடையவர் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னால் கூட திட்டக்கூடிய ஒரு மனிதன். எனக்கு இது ரசிகர்களும் வேண்டாம், எனக்கு இது வேண்டாம், நான் காசு கொடுக்குறாங்க, நான் நடிக்கிறேன், அதனால எனக்கு யாரும் வேணான்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதன். மேக்கப் இல்லாமல் புகைப்படம் எடுக்கவே மாட்டார். மற்ற நடிகர்களும் சரி, பல நடிகர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி கணேசன், கமல், விஜயகாந்த் போன்ற பல நடிகர்களும் நடித்து சிரிப்பு பட்டாளமாக நடிக்க நக்கல் நையாண்டி என்றாலே நமது கவுண்டமணி சார் அவர்கள் தான். அப்படி பல நடிகர்கள், பல இப்போ இருக்க குணச்சித்திர நடிகர்கள் எல்லாரும் கூடயும் நடிச்சிருக்கிறாரு. இப்பவும் திரைப்படம் ஒன்று நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படம் யோகி பாபுவும் கவுண்டமணி சார் நடிச்சிருக்காரு. திரைக்கு வருவதாக தகவல் வெளியாகிறது. எண்பத்தஞ்சாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகிறார். பிடிஎன் சிறுபான் சார்பாக கவுண்டமணி சார் அவர்கள் நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நடிகர் கவுண்டமணி அவர்களின் பிறந்தநாள் தினத்தன்று அவரை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இதுபோல செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.